ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So இந்த வீடியோவில் நம்ம ப்ரமோ நான்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் ஆயிருக்கு. அதை பற்றி பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் அர்ச்சனாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேற லெவலில் சப்போர்ட் வந்து இருந்திருக்கு. ஸோ உள்ளே வந்து அவங்கள கூப்பிடுறப்ப, அப்புறம் கமல் சார் வந்து இன்வால்வ் பண்ணி பேசுகிறப்ப எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே வந்து கைத்தட்டல்கள் வந்து பார்த்தீங்கன்னா குவிஞ்சிருக்கு. ஸோ வேற லெவல். ஸோ அவங்களுக்கான அந்த ஒரு மேடை தான் இன்னைக்கு. ஸோ அர்ச்சனா டைட்டில் வின்னர் அப்படிங்கிறது ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிங்கிறது எல்லாரும் வந்து எழுதிட்டாங்க. ஆனால் ஒரு சில பேர் இன்னும் அஃபிஷியலாக வந்து பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் கருத்து கணிப்பு நடத்துகிறவங்க விஜய் டிவிலேருந்து ப்ளஸ் அவங்க சோர்ஸ் எதற்கும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சொல்லலை. ஸோ அதனால் இன்னும் ஹோல்டில் வைப்போம். நான் தகவல் வந்தோடனே உங்களுக்கு வந்து நான் கன்ஃபார்மாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். என்னடா கன்ஃபார்மு இன்ஃபார்ம்ன்றீங்களா டிஆர் மாதிரி, அப்படி தான் பேசி ஆகணும், சரியா? சரி, நான்காவது ப்ரொமோவில் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வேற லெவல் ப்ரொமோ சூப்பராக இருந்ததுங்க. என்ன கான்டெக்ஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து உள்ளே வராரு. ஸோ ஒரு கானா பாட்டு வந்து பாடுறாங்க, பரமக்குடி பற்றி பாடுறாங்க. ஸோ அவருடைய பிறந்த ஊர். ஸோ அதை வச்சு பார்க்கும் பொழுது தினேஷ் எல்லாம் டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்பயே வந்து எல்லாம் ஜட்ஜ் பண்ணிட்டாங்க. ஆஹா பரமக்குடி அப்படின்னோடனே ஆ கமல் சார் தான் அப்படின்னு போய் பார்த்துட்டே இருக்காங்க. டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா கதவை திறக்குது, திறந்தோடனே உள்ளே வந்துட்டார். இது வந்து பிக் பாஸ் வரலாற்றில் நடக்காத ஒரு நிகழ்வு தான். அதாவது முதல்லயே உள்ள சர்ன்னு உள்ளே போகிறது அஞ்சு அது பேர் இருக்குது. ஒரு ரொம்ப சீசன் முன்னாடி தான் வந்து கமல் சார் போனார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ அதுக்கடுத்து இப்போ தான் வந்து உள்ளே போகிறார் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அதை பார்க்கும்பொழுது நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு மொமெண்ட்டாக வந்து ஃபீல் ஆச்சு. அவர் வந்து எல்லாத்துக்கிட்டையும் வந்து பிளெஸிங்ஸ் வந்து கொடுத்தாரு. ஸோ அர்ச்சனாலாம் காலில் விழுந்தாங்க, தினேஷ் காலில் விழுந்தார். ஸோ எல்லாரும் வந்து காலில் விழுந்துட்டு அவங்க ஏஞ்சி வரும் பொழுது ரொம்ப ஹாப்பியாக வந்து ஃபீல் பண்ணாங்க. ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து ஒரு டைரி வந்து எழுதி கொடுப்பாரு, எப்பயுமே ஒரு பென் வந்து கொடுப்பாரு, சரிங்களா? ஸோ அதையும் வந்து உள்ளே வந்து கொடுத்து எழுதி கொடுத்து மாயாலாம் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டாங்க. தினேஷ்லாம் அப்படியே வந்து கண் கலங்கிட்டாரு. ஸோ அர்ச்சனாலாம் வந்து ஐயோ சார் உலக நாயகன் கூட ஒரு படமாச்சும் நடிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஆசை இருக்குது அவங்களுக்கு. ஸோ அதுவும் வந்து கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அர்ச்சனாவுடைய உழைப்பு அப்படி இந்த ஷோக்கு. ஸோ நல்லா கேமராக்காக நல்லா விஷயம் நிறைய விஷயங்கள் வந்து அவங்க பண்ணாங்க. ஆக்டிங்காக இருக்கட்டும், சிங்கிங்காக இருக்கட்டும், ஃபைட்டாக இருக்கட்டும், எமோஷனாக இருக்கட்டும், எல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தான். பட் இந்த ஒரு மூன்று வாரம் அமைதியாக இல்லாமல் இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்குங்கிறது என்னுடைய ஒரு பாயிண்ட்டு. அதுக்கடுத்து விஷ்ணுலாம் போய் சார் சார் பெரிய விஷயம் சார் எனக்கு டைரி அப்படின்ற மாதிரிலாம் போய் அப்படியே போய் கும்பிட்றாரு. ஸோ வராங்க. ஸோ வெளியே வந்துட்டு எல்லாருக்கிட்டையும் பேசி கமல் சார்லாம் காஃபிலாம் போட்டு கொடுப்பாரு. இப்போ ரெண்டு பேர் இருக்கிறப்ப தான் வந்து வருவார். ஒரே ஒரு வட்டம் தான் அஞ்சு பேர் இருக்கு வந்தார் நினைக்கிறேன், சீசன் ஒன்னோ டூவான்னு தெரில. அதுக்கடுத்து வரவே இல்லை அவர். ரெண்டு பேர் இருக்கிறப்ப தான் வருவார். பாலா ஆரி இருக்கப்ப தான் அவர் வந்து வந்தார். அதே மாதிரி அசீம் மூணு பேர் இருக்கிறப்ப வந்தார், சிவின்லாம் இருக்கிறப்ப. ஸோ இந்த வாட்டம் முதல்ல வந்து எல்லாத்துக்கும் காஃபி போட்டு கொடுக்குறாரு, எல்லாம் வந்து பண்ணுவார் அவர். ஸோ வேறு லெவலில் நல்ல ஒரு ஃபீல் அப்படிங்கிறது தான். ஸோ வந்து எல்லாம் வந்து பார்த்துட்டு அப்புறம் வெளியே போகிறாங்க. வெளியே போன உடனே ஒரு குடுவைக்குள்ளே ஒரு வீடு மாதிரி ஏதோ ஒரு செட்டப் இருக்குது. ஒரு கிஃப்ட் மாதிரி வந்து எல்லாத்துக்கும் வந்து ஒரு அஞ்சு கிஃப்ட் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு கிளம்புறாரு அவர், அவ்வளோதான். ஒருத்தவங்களை கூட்டு போகிறாரா அப்படிங்கிறது தெரியல. அது இன்னும் பாக்கியம் கமல் சார் வந்து வெளியே கூட்டு போகிறது அப்படிங்கிறது இல்லை. அவர் கை தூக்குறது ஒரு விஷயம் இருந்தாலும் நீ வா என் கூட அப்படின்ற மாதிரி கூட்டு போகிறதுங்கிறது செம பாக்கியம். ஸோ யார் அப்படிங்கிறது தெரில. இன்னும் டாப் ஃபைவ் யாருன்னே தெரிலங்க. வின்னர் மட்டும்தான் ஆல்மோஸ்ட் வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்கு. அதுவும் வந்து இன்னும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம சொல்ல முடியாது, ஒரு செவன்ட்டி பர்சன்ட் கன்ஃபார்ம் ஆயிருக்கு வின்னர், ஓகேங்களா? டாப் த்ரீ யார், டாப் ஃபைவ் யார், உள்ளே வந்து யார் இருக்க போகிறா? ஒரு சில பேர் வந்து மணி ரன்னர்ன்றாங்க, ஒரு சில பேர் வந்து மாயா ரன்னருங்கிறாங்க, ஒரு சில பேர் தினேஷ் ரன்னர்ன்றாங்க.
இந்த மாதிரி கன்ஃபியூஷன் வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் நம்ம வந்து கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுவோம். இன்னும் வந்து அஃபிஷியலாக எங்கேயுமே வரலங்க, யாருமே வந்து போஸ்ட் போடல. வெறும் அர்ச்சனா மட்டும்தான் போஸ்ட் போட்டிருக்கானுங்க. அதே வந்து ஆஹ், ஒரு என்னடா இது மட்டும்தான் வந்திருக்கா அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணங்கள் இருக்குது. ஆனால் பேசும்போதெல்லாம் அர்ச்சனாக்கு வேற லெவல் கை தட்டலாம். அது மட்டும் இல்லாமல் இன்னும் நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்களா, இவங்க கப்பு வாங்கும்போது புள்ளி கேங்கோட மூஞ்சி பார்க்கணுமே. ரெட் கார்டு வாங்கி ஒருத்தன் ஜெயிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும் பொழுது எவன் கப்பு வாங்குறானோ அவன் மூஞ்சில பிரதீப் வந்து அவங்களுக்கு தெரியும். எழுதி வச்சுக்கோங்க. இன்னைக்கு நீங்கள் வேணால் பாருங்கள், யார் கப்பை தூக்குறாளோ, அர்ச்சனாவாக இருக்கட்டும் யாராக இருக்கட்டும், கப்பு தூக்கும் பொழுது அந்த மூஞ்சில எல்லா புள்ளி கேங்குக்கும் வந்து பிரதீப் தெரிவான். பிரதீப் கப் எடுத்து இப்படி வைப்பான் மூஞ்சிக்கு நேராக. ரெட் கார்டு தூக்குனவன் ஜெயிக்கக்கூடாது அப்படின்ற அந்த ஃபார்மெட்டை இந்த வட்டம் மக்கள் வந்து கொடுத்த பரிசாக தான் நான் பார்க்குறேன் பிரதீப்புக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye.